இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை சுருக்கா எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து வறுத்த புட்டு மாவு, தேங்காய், கருவேப்பிலை, முட்டை, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டெண்ணம் போதும். பச்சை மிளகாய் வந்து உரப்புக்கு தேவையானது. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு தான் நான் போட்டு செய்கிறேன். வறுத்த மாவு கொஞ்சமாக ஒரு ஒன்றரை கப் அளவு போட்டிருக்கேன். ஒரு முறை தேங்காய் திருவி வச்சுருக்கு. அது கூட வந்து ஒரு முட்டை அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடிச்சுக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்து அடிக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும் இதுக்குள்ளே பதம். முதல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி காணணும்னா ரெண்டாவது நம்ம கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுக்கிடலாம். நல்ல மை போல் அடிக்கக்கூடாது, குறை குறைப்பாக தான் இருக்கணும். அதாவது இந்த முட்டை, தேங்காய், அந்த தண்ணி, மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த பல்லாரி, சின்ன உள்ளி, கருவேப்பிலை, அது கூட வந்து மல்லிக்கீரை, மல்லிக்கீரை இதுக்கு இருந்துன்னா கண்டிப்பாக போடுங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். வெட்டி வச்சதெல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுங்க. அது கூட வந்து சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிடுங்க. நிறைய சோடா உப்பு போடக்கூடாது, ஒரு அளவு லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கிடலாம். போட்டு வந்து ஒரு பத்து நிமிஷமோ ஒரு பதினஞ்சு நிமிஷமோ வந்து வச்சுக்கிடலாம். இல்லை அர்ஜென்ட்டுனாலும் பொரிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம அதை ரெடி பண்ணிக்கிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு சட்டியை நல்லா வச்சு நம்ம எண்ணெயை வச்சு எண்ணெய் நல்லா சூடான பிறகு சிம் ஃப்ளேவில் வச்சுக்கணும். வச்சு கொஞ்சம் மட்டும் இந்த முட்டை சுருக்காவோட குண்டு நிறைய ஊற்றக்கூடாது, அது அங்கெல்லாம் செதறிடும். அதனால நம்ம ஒரு முக்கால் குண்டு அளவு நம்ம வந்து எடுத்து ஊற்றினோம்னா அது உள்ளேயே நின்று அழகாட்டு வேகும். அந்த மாதிரி போட்டு என்னைக்குமே வந்து முட்டை சுருக்கா ஓப்பனில் போட்டு பொரிக்கலாம். ஆனால் மூடி போட்டு பொரிச்சா வந்து மேலே வந்து அழகாக பூஃபி முட்டை மாதிரியே வரும். அதனால தான் நாங்கள் இந்த எங்கள் ஊரில் இதுக்கு வந்து முட்டை சுருக்கான்னு பேர் வைப்போம். அதை மாதிரி மூடி போட்டு நம்ம அவிக்கும் போது பொரிக்கும் போது சுற்றி இருக்க அடுப்பில் வந்து எண்ணெயெல்லாம் தெரிக்காது, அதுவும் நல்லா நீட்டாக இருக்கும். ரெண்டு இது இதில் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மூடி போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா உப்பி வரும். நல்லா ரெண்டு சைடும் பெரட்டி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம்னா சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். குழிப்பணியாரம் எல்லா மாவுல, இட்லி மாவு எல்லாத்துலேயுமே செய்வாங்க. இது வந்து புட்டு மாவில் வந்து செய்கிறது, வறுத்த மாவில். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகளுக்குலாம் நல்லா செய்து கொடுக்கலாம், பெரியவங்க நல்லா சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனுக்குமே செய்து சட்னிலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு மேலே ஒரு இஞ்சி போட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பர் ஸ்நாக்ஸு. ஈவினிங் டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீட்டில் செய்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.